நடிகர் தனுஷ் விவகாரத்தில் பெப்சிக்கு நடிகர் சங்கம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செந்தில் ராஜா இணைகிறார். செந்தில் ராஜா, விவரங்கள்.
நந்தா, நடிகர் தனுஷ் பல தயாரிப்பாளர்களிடம் முன்பணம் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு சரியான கால்ஷீட் வந்து வழங்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. பல தயாரிப்பாளர்கள், குறிப்பாக ஆறு தயாரிப்பாளர்கள் தயாரிப்பாளர் சங்கத்தில் புகார் கொடுத்தார்கள் என்று கூறப்பட்டது. அதற்கு தான் அவருக்கு வந்து மறைமுகமாக ஒரு ரெட் விதிக்கப்பட்டிருந்தது. அதாவது அவரை வைத்து படம் தயாரிப்பவர்கள் தங்களிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு படத்தை தயாரிக்க வேண்டும் என தயாரிப்பு சங்கம் கூறியிருந்தது. இந்த விவகாரத்தில் நடிகர் சங்கம் மற்றும் தயாரிப்பாளர்கள் சங்கம் இடையே வந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருந்தது. அது குறித்து பல்வேறு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது. இந்த நிலையில்தான் இறுதியாக நடைபெற்ற ஒரு பேச்சுவார்த்தையில் தனுஷுடைய திரைப்படத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டது. படப்பிடிப்பு நடத்தி கொள்ளலாம் என தயாரிப்பாளர்கள் சங்கம் ஒரு அறிக்கையும் வந்து வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் அந்த அது வந்து ஒரு திரைப்படத்திற்கு தான் அனுமதி என்று தயாரிப்பாளர்கள் சங்கம் வந்து கூறியிருக்கிறார்கள். தற்போது ரெட் ஜெயண்ட் ஆகாஷ் தயாரிக்கக்கூடிய படத்தை தனுஷ் இயக்கி நாயகனாக நடிக்கிறார். அந்த திரைப்படத்திற்கு மட்டும் அனுமதி என்று அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் மற்ற விவரங்கள் விவகாரங்களை கூட்டுக்குழு விசாரிக்கும் என்று ஒரு கருத்தையும் தெரிவித்திருந்தார்கள். அதில் வந்து அந்த கூட்டுக்குழுவில் தயாரிப்பாளர் சங்கம், பெப்சி மற்றும் நடிகர் சங்கம் இடம்பெறும் என்றும் தெரிவித்திருந்தார்கள். இதற்கு தான் தற்போது நடிகர் சங்கம் ஒரு கண்டனத்தை வந்து தெரிவித்திருக்கிறது. அந்த கண்டனத்தில் என்ன குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்றால், நாங்கள் அனைவருடைய நலன்களையும் வந்து கருத்தில் கொண்டு செயல்படுகிறோம். தயாரிப்பாளர் சங்கத்தில் நடிகர் தனுஷ் சம்பந்தமான அனைத்து விவகாரங்களும் சுமூகமான பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது. தற்போது எந்த ஒரு அனுமதியும் இன்றி கூட்டுக்குழு விசாரிக்கும் என்று ஒரு குழுவை வந்து அறிவித்திருக்கிறார்கள். இது கண்டனத்துக்குரியது. இந்த கூட்டுக்குழுவை வந்து பெப்சி நிர்வாகம் வந்து தலைமை தாங்கி நடத்துகிறது. அவர்களுக்கு பின்னால் இருந்து செயல்படுகிறார்கள் என்றெல்லாம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நாங்கள் தொழிலாளர்களை நலனையும் நாங்கள் கருத்தில் கொண்டுதான் செயல்படுகிறோம். ஆனால் தொழிலாளர்களை மையமாக வைத்து அந்த பெப்சி நிர்வாகம் இந்த பிரச்சனையை வந்து உருவாக்கி வருகிறது. இது வந்து கண்டனத்துக்குரியது என நடிகர் சங்கம் தெரிவித்திருக்கிறது. நந்தா.
நன்றி செந்தில் ராஜா, விரிவான விவரங்களுக்கு.